கேளுங்களேன்.
ஐயா, தாவேக்காவும் பழனிசாமி ஒண்ணு சேர்ந்தா தமிழ்நாடு சூறாவளி ஆயிடும், குட்டி சவுரா போயிடும், சூறாவளி ஆயிடும், குட்டி சவுரா போயிடும், நாசம் பண்ணி தரமட்டம் வாங்கிடுவானுங்க.
ம் ம் சூறாவளி நாசம் பண்றானுங்க.
இது வரலாம் தரமட்டமா ஆக்குறது போதாதா?
ம் ம் ம்
இப்பதான் கொஞ்சம் தமிழ்நாடு தலை தூக்கி நிக்குது இந்த ஆட்சி வந்ததுக்கு அப்புறம்.
ம் ம்
மறுபடியும் தவெக வந்தாக்கா அவன் ஒரு நடிகை, சினிமா நடிகை, அவன் ஒரு கூத்தாடி, பொம்மலாட்டக்காரன், அவனும் இவனும் ஒண்ணு சேர்ந்தா என்ன ஆகும்?
ம் ம் ம்
அதுவும் இல்லாம எடப்பாடி அவனோட கூட போய் சேர்ந்துருக்கான் மத்தியில.
பிஜேபி.
அவங்க பிஜேபி, அவன் மோசமான கேடுகட்ட புறம்போக்கு, அவனோட கூட சேர்ந்த ஆட்சி தான்.
ம் ம்
அவன் மக்கள்லாம் சுடுகாட்டுக்கு போக வேண்டியதுதான், நம்ம வாழவே முடியாது.
சுடுகாட்டுக்கு போயிடுவாங்க. இல்ல
அவனுங்க வர்றது வராதிருக்கிறது நல்லது.
விஜய்க்கு இளைஞர்கள் ஆதரவு தெரிவிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறதுக்கு
இளைஞர் யாரியா? படுக்கல தவறுற குழந்தை, வயிற்றுல பிறக்கிற வயிற்றுக்குள்ள வச்சிருக்கிற குழந்தை, ஸ்கூல்ல போற குழந்தை, கஞ்சா அடிக்கிற குழந்தை,
ம்
பிள்ளைங்களோட கூட விளையாடுற குழந்தை, பொண்ணுங்களோட ஷோ பண்ற குழந்தை, அவரு தானே தாக்காவில இருக்க வச்சு வச்சுக்கிறான்.
ம்
அவன் எவனையா வச்சுக்கிறான் தாக்காவில?
ம் சரி,
எவையா நேர்மையா இருக்கிறான்? எவையா நல்ல ஒரு கெட்டிக்காரத்தனமான வச்சுக்கிறான் தாக்காவில?
விஜய் பிஜேபி கொள்கை எதிரின்னு சொன்னார். ஆனால் இவர் பிஜேபியோட கூட்டு வச்சிருக்காரு, அதோட தான் இருக்காரு. ஆனால் இப்போ ஏன் அவரோட சேர்ந்தாரு?
இப் இப்ப ஏன் வந்தாருன்னா, இப்ப அவரு அடிபட்டு போயிட்டாரு, உடம்பெல்லாம் ரணம் புண்ணு.
அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இப்ப வச்ச மீட்டிங்ல இப்ப வச்சாருல்ல, தா தவெக மீட்டிங் பண்ணாரு, இப்ப பிரச்ச கரூர்ல பிரச்சாரம் பண்ணாருல, அவருக்கு உடம்பு புல்லா சூடு, உடம்பு புல்லா அடி.
எதுல எதுலம்மா? அந்த கரூர்ல
அந்த அடியை காப்பாத்தணும், அந்த சூடை காப்பாத்தணும்னு அவர்கிட்ட போறாரு. வேற எதுக்கு போறாரு அவரு?
அவர் அவர்கிட்ட போறாரு. அது நாற்பத்தி ஒரு பேர்கிட்ட, நாற்பத்தி ஒரு பேர் மரணம்.
ஆமா ஆமா ஆமா, அதுக்குதான் அவரு போறாரு.
ம்
அங்க போய் சூடு பட்டுதான் வர போறாரு வர போறாரு.
சூடு பட்டுதான் வர போறாரு.
அவரு அங்க போனாலும் உருப்பட மாட்டாரு. ஏன்னா எல்லாம் தடுக்கல இருக்கிற பசங்க, தவறுற பசங்க, கர்ப்பத்துல இருக்கிற பசங்க, அதுக்கெல்லாம் இந்தாயா உருப்படியாக உருப்படும்.
தடுக்கல இருக்கிற பசங்க. ஓ,
இப்போ எடப்பாடி பழனிசாமி அதிமுக இருக்குல்ல, அது வந்து தாவேக்காக்கு ஒன்றுன்னா முன்னாடி வந்து நிற்கிறாங்களே, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அவங்க
அதிமுக எதுக்கு நிக்குதுன்னா, தவறுற பசங்க, நடக்கிற பசங்க, ஊறுற பசங்க, கஞ்சா அடிக்கிற பசங்க ஒண்ணு சேர்த்துக்கினா நம்ம ஆட்சி பிடிக்கலாம்னு அந்த மனுஷன் நினைக்கிறாரு பழனிசாமி.
ம் நினைக்கிறாரு. ம்
அது ஒரு காலம் நிறைவேறாது, அது நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
அப்போ.
எவ்வளோ அருமையாக இந்த பாட்டு பேசியிருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கமெண்டில் அழகான பதிவாக பதிவுங்க. இந்த வேணாம்.